வணக்கம், நான் உங்கள் பிரேமா pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த லாங் வீடியோ எதை பற்றி அப்படின்னா, ஒரு சூப்பரான ரெண்டு ப்ராடக்டை பற்றி தான். ஒன்று வந்து நம்ம கிச்சன் யூஸ், இன்னொன்று வந்து என்னோடய யூஸ்க்காக வாங்கியிருக்கேன். ஸோ ரெண்டு ப்ராடக்ட்டுமே செம்ம ஒர்த்தான ப்ராடக்ட் தான். என்னென்னு பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் கிச்சன் ஐட்டம் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் வந்து என்னோடய ப்ராடக்ட் என்னன்னு நான் பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ நான் ஆல்ரெடி ஆக்சுவலாக இதை ப்ராடக்ட் வாங்கி one month one month something ஆச்சு. பட் நான் வந்து வீடியோ வந்து ரொம்ப லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ I'm really sorry. ஓகேங்களா? ஸோ இது வந்து கிச்சன் ப்ராடக்ட். எஸ், நெக்ஸ்ட் என்னோடய ப்ராடக்ட் எனக்காக வாங்கினேன்னு சொல்லி அது என்னென்னு அப்படியே கொஞ்சம் லைட்டாக கெஸ் பண்ணிக்கோங்க, நான் என்னன்னு சொல்கிறேன். ஸோ நான் ஆல்ரெடி ஓப்பன் பண்ணி இந்த ப்ராடக்ட்டை வந்து நான் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ வீடியோ மட்டும் கொஞ்சம் லேட்டாக அப்டேட் ஆகும், ரொம்ப சாரி. ஸோ எஸ், நான் ஓப்பன் பண்ணி எல்லாமே ரிவ்யூ எல்லாமே செக் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருப்பீங்க கண்டிப்பாக. எஸ், ஃப்ரிட்ஜுக்குள்ளே வெஜிடபிள் வைக்கிறதுக்காக வாங்கின ஸ்டோரேஜ் பாக்ஸ் தான் இது. ஸோ சிக்ஸ் பீஸ் வந்து இதில் சூப்பராக இருக்குது. அமௌண்ட்டுக்கேற்ற குவாலிட்டி இருக்குது. ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாக்ஸ் தென் வந்து மூடி இதுக்கு. ஸோ இதுக்குள்ளார வந்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு பிளைட் ஒன்று கொடுத்துருக்காங்க. எல்லாமே ஒரே மாதிரி சேம் சைஸ் தான், சே சைஸ் எல்லாம் எதுவும் கம்மியாகாது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளார இந்த ஒரு பீஸ் கொடுத்துருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்ம வெஜிடபிள் வந்து வாங்கிட்டு வந்த உடனே கழுவி நம்ம வெளியில் வச்சுருப்போம் கொஞ்ச நேரம், அது கா கா அந்த ஈரம் இல்லாமல் இருக்கிறதுக்காக. ஸோ அதுக்காக தான் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம கழுவின உடனே அப்படியே இதில் எடுத்து வச்சிட்டோம்னா அந்த அந்த இந்த இந்த ஃபில்டருக்கு கீழே தண்ணி போய் ஸ்டாப் ஆகிக்கும். ஸோ காய் வந்து கெட்டு போகாமல் இருக்கும், அதுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா காய்கறி வந்து பார்த்திங்கன்னா நான் சந்தையில் தான் வாங்குவேன் நமக்கு. ஸோ வாங்கிட்டு வந்து நான் அப்படியே வச்சுருவேன், கொஞ்சம் காயெல்லாம் சீக்கிரமாக கெட்டு போயிடுது. இது இந்த பாக்ஸ் வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் ஃபுல்லாக ஸ்டோரேஜ் பண்ணி ஒன் மேலே ஒன் பை ஒன்னாக வச்சுருவேன். ஸோ கொஞ்சம் பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குது, வெஜிடபிள் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்குது. அதுதான் ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட். நமக்கு காசு கொடுத்து வாங்குகிறோம் ஒரு பொருளை, ஸோ அது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக இந்த பாக்ஸ் வாங்கினேன். என்ன ரேட் இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நான் மேலே பின் பண்ணிடுறேன். போய் ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது, ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். நீங்களும் உங்களுக்கு வேணும்னா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் மேலே பின் பண்ணிடுறேன். நீங்கள் இதை டச், இந்த பாக்ஸ் அங்கே மேலே உங்களுக்கு வீடியோலேயே ஷோ ஆகும். டச் பண்ணிங்கன்னா உங்களை டேரெக்டாக ஃப்ளிப்கார்ட்டுக்குள்ளே போயிடும். நீங்கள் நேராக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இதில் ஆறு பீஸ் இருக்கும். எனக்கு ஆறு பீஸ் தேவைப்படுத்துறதுனால நான் ஆறு பீஸ் பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு எத்தனை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். ரெண்டு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை மூணு வேணாலும் வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கு ஏற்ற நீங்கள் வாங்கிக்கலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் இது. செகண்ட் ஒன் வந்து செம்ம ப்ராடக்ட், ஒர்த்துனா ஒர்த்து, அப்படி ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட் இது. ஸோ என்னவா இருக்கும்? எஸ், இது வந்து ஒரு body lotion body lotion sorry body lotion இல்லை, sorry body wash body wash ஓகேங்களா? சோப்புக்கு பதிலாக நான் இந்த க்ரீம் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இந்த க்ரீம் வந்து வாங்கியுமே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஆச்சு. ஸோ இது வந்து ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ எல்லாத்துலேயுமே வந்து இது கிடைக்கிது. ஸோ அது இல்லாமல் இப்போ ரீசன்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா இந்த ஒன் மந்த்தாகவே இது ரொம்ப ட்ரெ ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ எல்லாத்துலேயுமே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப் எல்லாத்துலேயுமே ரொம்ப ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் இதை பார்த்து அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அந்த க்ரீம் வந்து ஸோ இதில் நிறைய பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, உங்களுக்கு இது நமக்கு இதில் உள்ள விஷயத்தை நான் விட்டுட்டு நான் யூஸ் பண்ணி எனக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு என்ன யூஸ் ஆச்சு அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம சோப்பு யூஸ் பண்ணுறோம்ல நார்மலாக சோப்பு. ஸோ அந்த சோப்புக்கு பதிலாக இந்த க்ரீம் வந்து வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். சோப்பு மாதிரி தான் இதுவும், ஓகேங்களா? ஸோ வந்து என்ன பண்ணுது அப்படின்னா ரொம்ப ட்ரையான ஸ்கின்னை, சொர சொரன்னு இருக்கு இல்லையா, அந்த ஸ்கின்னை வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக நம்ம குழந்தைங்க ஸ்கின் மாதிரி நல்லா சாஃப்டாகுது இந்த க்ரீம் வந்து. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க்காக இருக்குது. இந்த முட்டிக்கு கீழே, இந்த முழங்கைக்கு கீழே, முட்டியில் ரொம்ப டார்க்கான இடம்னா நம்ம ஃபுல் பாடி வாஷ் யூஸ் பண்ணிக்கலாம். அது ஃபுல்லாகவே சோப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்கின் ஒயிட்னிங் ஆகுது இந்த க இந்த பாடி வாஷ் வந்து. ஸோ நம்ம வெயிலில் போயிட்டு வந்து ரொம்ப டேர்ன் ஆகிருப்போம்ல. ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ரெகுலராக இப்போ நான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இவ்வளோ தூரம் நான் காலி பண்ணிட்டேன், யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ரெகுலராக. இப்போ நான் அந்த லாஸ்ட் இருபது நாளாக யூஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ ஸ்கின்னுமே வந்து பார்த்திங்கன்னா அப்படி தான் எனக்கு ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஸோ இந்த பாடி வாஷ் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்கின் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. தென் வந்து இது வந்து நான் வாங்கிட்டு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கணுன்றதுக்காக நிஜமாக நான் இல்லை கொடுக்கல நான். ஸோ என்னோடய ஃபேஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிக்மெண்டேஷன் அது இதுன்னு இருந்தது. ஸோ இது வாங்கினதுக்கப்புறம் ரொம்ப நல்லா இருக்குது ஆக்சுவலாக. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காஸ்ட்லியாலாம் இல்லை, ஓகே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்குது. பட் இந்த ஒன்று வாங்கினீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு, எனக்கே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ஒன் மந்த் ஆயிடுச்சு, சரிங்களா? ஒன் மந்த்தாக நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நான் ரெகுலராக மார்னிங் யூஸ் பண்ணுறேன், திரும்ப ஈவினிங் குளிக்கும்போது நான் இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன் ஃபேஸ்க்கு. ஆனால் ஃபுல் பாடிக்கு யூஸ் பண்ணுறேன். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டாவே சூப்பராக இருக்குது. நல்லா நிறைய நுர வருது. நான் வந்து நல்லா ஸ்க்ரப் வச்சு தேய்ச்சி குளிப்பேன். ஸோ நல்லா நிறைய நுர வருது. ரொம்பலாம் எடுத்துக்கணும், லைட்டாக எடுத்துக்கிட்டாவே போதும். ஸோ இதோட ஸ்மெல்லும் அப்படி தான். இதோட பாக்ஸே பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் யூனிக்காக கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படி கீழே சிந்தாமல் அந்த மாதிரிலாம். இங்கே வந்து ஒரு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல இப்படி ஓப்பன் ஆகும். இங்கே இருக்க அதோட ஹோல். ஸ்மெல்லு நிஜமாலுமே சொல்கிறேன், குளிச்சுட்டு வந்து நான் பாத்ரூம் ஃபுல்லாக அப்படி ஒரு ஸ்மெல்லு சூப்பராக இருக்குது. இதில் நிறைய இருக்குது, ஃபோலிக் ஆசிட், அப்புறம் விட்டமின் இ, நிறைய விஷயங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஸ்கின் ஒயிட்னிங் பண்ணுது. தென் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னை வந்து ரொம்ப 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 சாஃப்ட் ஆகிக்குது. எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஸ்கின் ஒயிட்னிங் ஆகுது அப்படின்னா நீங்கள் வாங்கி உடனேயே அந்த நிறைய பேர் இப்போ ரிவ்யூ போட்டுருக்காங்க, வாங்கினோடனே ஆஃப்டர் அண்ட் பிஃபோர் பிக்சர் கொடுக்குறாங்க. பட் என்னால் அப்படி கொடுக்க முடியாது, நான் அப்படி சொல்ல வரல. பட் நான் இந்த இருபது முப்பது நாளாக யூஸ் பண்ணதுலேருந்து எனக்கு என்னோடய ஸ்கின்ல கொஞ்சம் சேஞ்ச் தெரியுது. ஸோ அதை வச்சு இதோட ப்ராடக்ட் ஒர்த்து தான். இது வாங்கினதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அதோட வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு அப்டேட் பண்ணிகிட்ருக்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இதை குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாமா அப்படின்னா மேபி வந்து ஒரு பத்து வயசுக்கு அப்புறம் உள்ள குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா நம்ம குழந்தைங்களுக்கு வந்து இப்போ ரொம்ப மைல்டாக நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ப்ராடக்ட் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. பட் குழந்தைங்களுக்கு வேண்டாம், என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் குழந்தைங்களுக்கு வந்து வேண்டாம், ஓகேங்களா? பட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வெளியில் அடிக்கடி வெளியில் போயிட்டு வரவங்க, அதிகமாக ட்ராவலில் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப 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 பெனிஃபிட்டாக இருக்கும். இதை விட குட்டி பாக்ஸ் குட்டி இல்லை, நான் அதை தான் ஃபஸ்ட்டு வாங்கி ஒன்ஸ் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் நான் ரிவ்யூ கொடுக்கலான்னு நினச்சேன். ஸோ இதை விட குட்டி பாக்ஸ் கிடைக்கல, இதுதான் கிடைச்சது. ஸோ அதனால் நான் இதுவே வாங்கி இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நிஜமாக நல்லா இருக்குது. ரொம்ப பிளாக்காக இருக்கிறேன் நான், ரொம்ப ரொம்ப கண்ணங்கரேன்னு இருக்கிறேன் அப்படின்றவங்க, கருப்பு வந்து நான் அழகு இல்லைன்னு சொல்ல வரல, பட் நான் ரொம்ப கருப்பாக இருக்கேன், கொஞ்சம் கலர் மாறினா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க மட்டும் வாங்கி ஒன்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கே பிடிச்சிரும், சரிங்களா? ஸோ நல்லா இருக்குது. அதே மாதிரி இது உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நான் மேலே வந்து இதோட லிங்க் கொடுத்துட்றேன். நீங்கள் போய் நேராக ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ அதோட லிங்க் நான் ஃப்ளிப்கார்ட்டில் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நீங்கள் வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க நீங்களுமே. ஸோ இதில் ப்ரைஸ் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த ப்ரைஸில் நீங்கள் வந்து போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்மெல்லுமே பயங்கரமாக இருக்குது எனக்கு. அதுதான் இதில் விட கலர் ஆகுறோம் ஆகலை அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. ஸ்மெல்லு அல்டிமேட்டாக இருக்குது. குளிச்சோன்னா பாத்ரூம் ஃபுல்லாக அப்படியே கம் கம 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 கமன்னு பாத்ரூம் ஸ்மெல்லை விட இந்த பாடி வாஷ் ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குது நிஜமாலுமே. ஸோ ஒன்ஸ் வாங்கி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா பின்னாடி ஃபுல் டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வேணால் படித்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இங்கே பார்கோடு கொடுத்துருக்காங்க. இந்த பார்கோ பார்கோடை நீங்கள் ஸ்கேன் பண்ணால் கூட இதில் என்னென்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்காங்க அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து வந்துடும், ஓகேங்களா? ஸோ வாங்கி ஒன்ஸ் ட்ரை பண்ணி நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பட் குட் கமெண்ட்ஸாக இருக்கணும், bad comment no, okay? So இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே நான் பிடிச்சி போய் எனக்கு நான் என்னோட என்னோட தேவைக்காக வாங்கினது தான். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. லிங்க் மேலே பின் பண்ணுறேன், ஓகேங்களா? இன்னும் நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ அப்டேட் பண்ணலாம், என்ன பற்றி கண்டென்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் நீங்களே எனக்கு கீழே டேக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். டாடா, பாய், நன்றி, வணக்கம், <laughs> பாய்.